நம்ம டெய்லி லைஃப்ல நம்ம கரெக்டாக பண்றோங்கிற மாதிரி நம்ம நினைச்சிட்டு இருக்கிற டேஞ்சரஸான விஷயங்களை பத்தி இந்த வீடியோல பார்க்கலாம் வாங்க. இப்போ சொல்ல போற விஷயம் எல்லாமே உங்களுக்கு ரொம்ப பயங்கரமாகவும் யூஸ்ஃபுல்லாகவும் தான் இருக்கும். அதனால இந்த வீடியோ கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம நல்லா தெளிவாகவே பாருங்க. Number eight, tooth paste. நம்ம எல்லாருமே காலையில ஏஞ்சோடனே முதல் வேலையை எல்லாரும் ஏஞ்சதுக்கு அப்புறம் பல் விளக்க தான் செய்வோம். அது மட்டும் இல்லாம நிறைய பேர் அவங்களோட பிரஷ்ல ஃபுல்லா பேஸ்ட் வச்சுட்டு தான் பல்லே விளக்குவாங்க. இப்படி பண்றது கரெக்டானு கேட்டீங்கன்னா கண்டிப்பா கிடையாது. ஏன்னா டூத் பேஸ்ட் உருவாக்குற கம்பெனி இதே மாதிரி நம்ம எல்லாரும் நிறைய யூஸ் பண்ணாதான் அவங்களுக்கு சீக்கிரம் நிறைய ப்ராடக்ட் விற்கிறதுக்காண்டி இப்படி விளம்பரத்துல காட்டுவாங்க. ஆனா நீங்க இப்படி வச்சு பல் தேய்க்கிறது மூலம் உங்க பேஸ்ட் சீக்கிரமாவே முடிஞ்சு போயிடும். அது மட்டும் இல்லாம இதுக்காண்டி நீங்க புதுசும் வாங்கிட்டே இருப்பீங்க. நீங்க இப்படி ஒரு ஒரு வாட்டி பேஸ்ட் வாங்க வாங்க அந்த கம்பெனிக்கு நல்லா காசு கொட்ட ஆரம்பிச்சிடும். இதுக்குன்னு இல்லைனாலுமே நீங்க கொஞ்சமா பேஸ்ட் வச்சு பிரஷ் பண்றது ரொம்பவே நல்லது. ஏன்னா இப்போ நீங்க சப்போஸ் ரொம்ப அதிகமா பேஸ்ட் வச்சு பல் விளக்குற ஆள்னா உங்க பல்லுக்கு கண்டிப்பா ஒரு பெரிய பிரச்சனை வரும். ஏன்னா உங்க பல்லோட அவுட்டர் லேயர்ல இனாமில்னு சொல்லிட்டு ஒரு லேயர் உண்டு. இது நீங்க அதிகமா பேஸ்ட் வச்சு பல் விளக்கும் போது உங்களுக்கு கன்ஃபார்ம் அந்த இது பாதிக்கப்படும். இதனாலதான் நம்மள நிறைய பேருக்கு ஐஸ்கிரீம் சாப்பிடும் போது இந்த சென்சிட்டிவிட்டிங்கிற ப்ராப்ளமே வருது. இந்த மாதிரி ப்ராப்ளம்லாம் இனிமேட்டு உங்களுக்கு தடுக்கணும் இல்லாட்டி வரக்கூடாதுன்னு நினைச்சீங்கன்னா மறக்காம கொஞ்சோண்டு பேஸ்ட்ல மட்டுமே பல் விளக்குங்க. அடுத்தது பாருங்கன்னா நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Number seven, hot shower. நம்மள எல்லாரும் பிரஷ் பண்ணதுக்கு அப்புறம் டேரக்டா போய் எல்லாரும் குளிக்க தான் செய்வோம். அதுலயும் நிறைய பேர் நம்ம காலையில எல்லாம் எந்திரிச்சு குளிக்கணும்னா கண்டிப்பா ஹீட்டர் யூஸ் பண்ணி சுடுதண்ணில தான் குளிப்போம். ஆனா அப்படி குளிக்கிறது ரொம்ப தப்பான விஷயம். எதனாலனா நம்ம சுடுதண்ணில குளிக்கும் போது நம்ம உடம்புல உள்ள நல்ல நல்ல குட் பாக்டீரியாஸ் எல்லாமே அழிஞ்சு போயிடும். இதனாலே நம்மளுக்கு உடம்புல நிறைய இடத்துல பிரச்சனைகளும் வர ஆரம்பிக்கும். இது இல்லாம நம்ம இதே மாதிரி தான் டெய்லி குளிச்சுட்டே இருந்தோம்னா நம்மளுக்கு கன்ஃபார்ம் கொஞ்ச நாள்ல நிறைய ஸ்கின் இஷ்யூஸ் வர ஆரம்பிச்சிடும். அதனால நீங்க டெய்லி சுடுதண்ணில குளிக்கிற ஆளா இருந்தீங்கன்னா இனிமேட்டு இந்த தப்பை மட்டும் பண்ணவே பண்ணாதீங்க. நம்பர் சிக்ஸ், இந்த உலகத்துல உள்ள எல்லாருமே நம்ம காலைல எந்திரிச்சோடனே முதல் வேலையா பிரஷ் கூட பண்ணாம போன் எடுத்து என்னெல்லாம் நோட்டிஃபிகேஷன் வந்திருந்தா பார்ப்போம். இப்படி டெய்லி நம்ம பண்ணும்போது நம்மளுக்கே தெரியாம நம்மளோட ஸ்ட்ரெஸ் ஏறும்னு சொல்றாங்க. இதுக்காகவே டாக்டர் நிக்கோலுங்கிற ஒருத்தர் ஒரு ரிசர்ச் பண்ணி பார்த்திருக்காரு. அதாவது நம்ம டெய்லியும் காலையில எந்திரிச்ச உடனே நம்ம போன் எடுத்து நோட்டிஃபிகேஷன் பாக்குறதுனாலே நம்மளுக்கு ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஏறும்னு சொல்லிட்டு இவர் சொல்லியிருக்காரு. இவங்க சொல்ற மாதிரி நீங்களும் காலையில எந்திரிச்ச உடனே என்னெல்லாம் நோட்டிஃபிகேஷன் வந்திருக்குன்னு சொல்லிட்டு பாக்குறவங்களா இருந்தீங்கன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுக்க மறந்துடாதீங்க. Number five, eggs on fridge. முட்டையில நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச மாதிரி நம்ம உடம்புக்கு தேவையான ஜிங்க், புரோட்டீன், கால்சியம் எல்லாமே இருக்கு. இதனாலே நம்மள நிறைய பேர் வீட்டுல முட்டை நிறைய பாக்ஸ் பாக்ஸா வாங்கி கழுவி அவங்க வீட்டு ஃப்ரிட்ஜ்ல இதே மாதிரி வச்சிருப்பாங்க. அதையும் நம்மளுக்கு தேவைப்படுற நேரம் நம்ம எடுத்து சமைச்சு சாப்பிடுவோம். ஆனா அந்த முட்டையை கழுவுறதுங்கிறது ரொம்ப தப்பான விஷயம். ஏன்னா அந்த முட்டையில கியூட்டிகல்ங்கிற ஒரு லேயர் உண்டு. இந்த கியூட்டிகல்ங்கிற லேயர் தான் அந்த முட்டையை நிறைய பாக்டீரியா கிட்ட இருந்து காப்பாத்தி வச்சிருக்கும். அதை நம்ம கழுவும் போது அந்த லேயர் கண்டிப்பா போயிடும். இது மட்டும் இல்லாம நம்ம முட்டையை ரொம்ப நாளா ஃப்ரிட்ஜுக்குள்ள வச்சுட்டு அதை சமைச்சு சாப்பிடுறது நம்ம உடம்புக்கு ரொம்ப கேடுன்னு சொல்றாங்க. அதனாலே நீங்க முட்டையை ஃப்ரிட்ஜ்ல இருந்து எடுத்த உடனே சமைச்சு என்னைக்குமே சாப்பிடவே கூடாது. ஏன்னா நீங்க ஒரு முட்டையை ஃப்ரிட்ஜ்ல இருந்து எடுத்த உடனே அந்த முட்டை ரொம்ப மாய்ஸ்டரா இருக்கும். அதனாலே எப்போ நீங்க முட்டை சமைச்சாலுமே அந்த முட்டையை ஃப்ரிட்ஜ்ல இருந்து எடுக்கும் போது ஒரு அரை மணி நேரம் கழிச்சு தான் சமைச்சே சாப்பிடணும். Number four, use Indian toilet. ஏன்னா இப்போதைக்கு நம்ம உலகத்துல உள்ள எல்லார் வீட்லயுமே இப்போதைக்கு வெஸ்டர்ன் டாய்லெட் தான் அதிகமா வச்சிருக்காங்க. ஏன்னா இது பாக்குறதுக்கு ரொம்ப லக்ஸரியாவும் கம்ஃபர்ட்டாவும் இருக்கும்னு சொல்லிட்டு நார்மலா இந்த மாதிரி பொசிஷன்ல தான் எல்லாரும் டாய்லெட் போறாங்க. ஆனா இது ரொம்ப தப்பு. எதனால நம்ம உடம்புல உள்ள வேஸ்ட் எல்லாமே நம்ம உடம்புல உள்ள ரெக்டம்ங்கிற ஒரு பகுதி வழியா தான் வெளியே வரும். அதனால நீங்க இந்த பொசிஷன்ல இப்படி இருக்கும்போது உங்க உடம்புல உள்ள பியூபோரெக்டாலிஸ்ங்கிற ஒரு மசில் வந்து இந்த மாதிரி பிளாக் ஆகப்படும். அதனாலே உங்களுக்கு அந்த இடத்துல டாய்லெட் வராம கூட போக வாய்ப்பு இருக்கு. இதனால உங்க உடம்புல உள்ள ஃபுல் வேஸ்ட் எதுவுமே வெளியே வராது. அதனாலே உங்களுக்கு நிறைய வாட்டி திரும்ப திரும்ப டாய்லெட் வரையும் வாய்ப்பு இருக்கு. ஆனா இந்த மாதிரி ப்ராப்ளம் சால்வ் பண்றதுக்கு நம்ம இந்தியன் டாய்லெட்ல ஒண்ணுமே பிரச்சனையே இருக்காது. ஏன்னா இது நம்ம நார்மலா உட்காந்தாலே அந்த பொசிஷனுக்கு ஏற்ற மாதிரி கரெக்டா தான் இருக்கும். அதனால ஒண்ணுமே ஆகாது. Number three, wrong sleeping. நம்மள நிறைய பேர் இதே மாதிரி பெட்டை ஃபேஸ் பண்ணி திரும்பி படுத்திருப்போம். இதனால நம்ம ஸ்பைனுக்கு நிறையவே பிரச்சனைகள் வரும்.
நிறைய வாட்டி பார்த்துருப்பீங்க. இப்படி நீங்க படுத்து கிடந்துட்டு எஞ்சதுக்கு அப்புறம் உங்க கழுத்து இல்லாட்டி முதுகு இதே மாதிரி நிறைய வாட்டி வலிக்க ஆரம்பிச்சிருக்கும். அதே இப்போ உங்களுக்கு முதுகு வலி வந்துச்சுன்னா நீங்க இந்த மாதிரி அடுத்த வாட்டி படுக்கும் போது நேரா உங்களுக்கு அடியில ஒரு தலைவாணி வச்சு படுத்துக்கோங்க. இப்படி பண்ணும்போது நம்ம முதுகெலும்பு பெண்ட் ஆகாம ஸ்ட்ரைட்டாவே இருக்கும். அது மட்டும் இல்லாம எப்ப படுத்தாலும் சைடாவும் திரும்பி படுக்க கூடாது. ஏன்னா நம்ம இப்படி படுக்கும்போது நம்ம வயிற்றுக்கு ரொம்ப பிரஷர் ஏற்படும். இதனால நம்ம பிளட் ஃப்ளோ ரொம்ப ஸ்லோவாக ஆரம்பிச்சிடும். அதனால இனிமேட்டாச்சும் அடுத்த வாட்டி படுத்துவும் போது ஸ்ட்ரைட்டா படுத்துங்க. Number two, eating gold. அதுக்குன்னு இது வந்து உண்மையான கோல்டான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா கிடையாது. இது வந்து ஒரு ஃபேக்கான கோல்டு தான். இது பாக்குறதுக்கு ரொம்ப மெல்லிசா ஒரு ஷீட் போல இருக்கும். நிறைய ரீல்ஸ்ல கூட சாக்லேட் இல்லாட்டி பானிபூரியில கூட இந்த மாதிரி ஷீட்லாம் வச்சு பார்த்திருப்பீங்க. ஆனா இங்க நம்ம லோக்கல் ஏரியால கிடைக்கிற எல்லாமே ஃபேக்கான கோல்டு தான். ஆனா சில இடத்துல உண்மையான கோல்டுலயுமே செய்யறாங்க. முன்னாடி உள்ள காலகட்டத்துல தான் இதே மாதிரி பெரிய பெரிய ராஜா ராணிகளுக்கு மட்டும் தான் இந்த மாதிரி இதெல்லாம் கொடுப்பாங்க. அது மட்டும் இல்லாம இந்த மாதிரி கோல்டை உருக்கி நிறைய பேர் குடிக்கும் செஞ்சிருக்காங்க. அப்படி செஞ்சு எல்லாருமே இப்போ உயிரோட இல்ல. என்னதான் அந்த காலத்துல நிறைய பேர் இதை சாப்பிட்டு இறந்து போனாலுமே இப்போ நிறைய பேர் இதுல நிறைய டிஷ்லாம் கொண்டு வந்துட்டாங்க. ஹீட்ல ஆரம்பிச்சு பவுடர் முத கொண்டு எல்லாத்துலயுமே டுவெண்ட்டி ஃபோர் கேரட் கோல்டு வச்சு செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க இப்போ. ஏன்னா இப்போதைக்கு நிறைய பேர் லக்ஸரியா தெரியணுங்கிறதுக்காண்டி இந்த மாதிரி கோல்டுல நிறைய இது வாங்கி வாங்கி சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. என்னதான் இவங்க எவ்வளவுதான் டிஷ் செஞ்சாலுமே ஆனா டாக்டர்ஸ்லாம் என்ன சொல்றாங்கன்னா இதெல்லாம் ஓவரா சாப்பிடவே கூடாதுன்னு தான் சொல்றாங்க. கோல்டுன்னு மட்டும் இல்ல, கோல்டு, சில்வர், பிளாட்டினம் இதுல மூணுத்துல எது இருந்தாலுமே நம்ம சாப்பிட்டாலோ இல்லாட்டி நம்ம மூஞ்சில எழுதி அப்ளை பண்ணாலுமே நம்ம உடம்புக்கு ரொம்ப டேஞ்சரான விஷயம் தான். நம்பர் ஒன், இந்த வீடியோல பார்த்துட்டு இருக்க நிறைய பேருக்கு நான்வெஜ் பிடிக்கும். அப்படி உங்களுக்கு நான்வெஜ் பிடிக்கும்னா மறக்காம கீழே கமெண்ட் பண்ணிருங்க. நீங்கன்னு மட்டும் இல்ல, நம்ம உலகத்துல உள்ள எல்லாருக்குமே இப்ப நான்வெஜ்ங்கிறது ரொம்பவே பிடிக்க ஆரம்பிச்சிட்டு. அதுவும் இப்ப நார்மலான நான்வெஜ்னா யாருமே சாப்பிட மாட்டாங்க. அதாவது ஒரு ஸ்பைசஸ் தடவை பெரியதா ஃபாஸ்ட் ஃபுட்டா இருந்தா மட்டும் தான் நிறைய பேர் விரும்பி சாப்பிடுறாங்க. அதே இப்போ நீங்க நான்வெஜ்ஜை கொஞ்சம் தள்ளி வச்சுட்டு கொஞ்சம் வெஜ் சாப்பிட ஆரம்பிச்சுன்னா கூட கொஞ்ச நாள் நீங்க உயிரோடு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அது மட்டும் இல்லாம இந்த உலகத்துல உள்ள எல்லாருமே இப்போ வெஜிடேரியனா மாறிட்டா அந்த ரெண்டாயிரத்தி ஐம்பதுக்குள்ள நம்ம உலகத்துல ஒரு எழுபது லட்சம் பேர் இன்னும் கொஞ்சம் உயிரோடு இருப்பாங்க.